ஜனவரி மாதமே முடிஞ்சு இப்போ பிப்ரவரி மாதமே முடிய போகுது. ஆனால் இன்னமும் இங்கே கேரளாவில் நல்லா பனி வந்து பெஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக 6:30 மணி ஆகுது. இருந்தாலும் வேகமாக வந்து சோறுக்காக வெளியில் அடுப்பு பற்ற வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்றே சாம்பார் செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். வெண்டைக்காலாம் எதுவுமே இல்லை அப்படின்றதுக்காக சாம்பார் செய்ய முடியலன்னு நேற்று ஈவினிங்கே காய்கறி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் வெளியில் போனதால். ஸோ அதனால் இன்றைக்கி சாம்பார் தான். காலையில் தோசைக்கும் சாம்பார் தான், மதியம் சோறுக்கும் சாம்பார் தான். நைட்டு இப்போ எங்கள் மாமியாரும் சரி எங்கள் வீட்டுக்காரரும் சரி ரெண்டு பேருமே சப்பாத்தி தான் சாப்பிட்றாங்க. சப்பாத்திக்கும் சேர்த்தே சாம்பார் தான் அப்படின்ற மாதிரி 3 வேளைக்குமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரை வச்சு தள்ளிட்டேன். இன்றைக்கி சாம்பாரில் ஏதோ ஒரு பிரச்சனை, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒன்று அதிகமாகிடுச்சு, ஏதோ ஒன்று கம்மியாயிடுச்சு. ஆனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி எதனா சொதப்பல் ஆயிடுச்சுன்னா தேங்காய் வறுத்து அரைச்சி ஊற்றிடுவேன். கரெக்டாக வந்து சூப்பராகிடும். அதுக்கப்புறம் அது என்னன்னே தெரியாது. ஆனால் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுட்டேன்னா வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராகிடும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து தோசையை சுட்டு முடிச்சிட்டேன். வீட்டில் கொத்தமல்லி நிறைய இருந்தது, அதுலேயும் வந்து சாம்பாரில் நிறைய போட்டு விட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.